நண்பர்களே, கருமுருங்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு, அவ்வளோதான் நம்மளுடைய டிப்ஸு. எனக்கு தெரிஞ்ச ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். இப்போ புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு தெரியாது. அதனால் இது வந்து தெற்கு, இது வந்து வடக்கு. நான் போட்டுக்கிறேன்னா மேற்கிருந்து வந்து காற்று நல்லா வரும் அப்படிங்கிறதுனால வந்து இந்த டிஸ்டன்ஸை வந்து இருபது அடி வச்சுருக்கிறேன். இருபது அடி கேப்பு. இந்த கேப்பு வந்து பதினஞ்சு அடி தான் வச்சுருக்கிறேன். ஏன்னா இது வந்து ஒன்று சேர்ந்தா தப்பு இல்லை, காற்று வராது. ஆனால் இப்படி டிஸ்டர்ப்னு வச்ச போது அந்த மேற்கு புறமாக இருந்து காற்று இப்படி வரும். வரும்போது மரங்களுக்கு ஒரு ஒடிக்கிறத தன்மை இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக என்னுடைய ஐடியாவில் நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தடவை பூவு நல்லா எடுத்திருக்கு. நீங்கள் என்ன மருந்து அடிக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அப்போத்தான் எனக்கும் தெரிஞ்சுக்க முடியும். இந்த தடவை நான் ஒன் டூ தான் அடித்தேன். நல்லா பூ எடுத்திருக்குது, நல்லா தேனீ வருது, காயுமே நல்லா பிடிச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாலு கடுவு எடுத்தாச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா பிஞ்சு நிறையா இருக்குது. அப்படி பாருங்களே எப்படி பிஞ்சு எடுத்திருக்குன்னு பாருங்கள். தேனியும் வந்து நிறையா வரும். தேனி மெயினாக வரணும். வந்தால் தான் உங்களுக்கு வந்து காய்கள் நிறையா பிடிக்கும். புதுசாக முருங்கை மரம் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு இதை பார்த்துக்குங்க. அதாவது காற்று எந்த பக்கம் வருதோ அந்த காற்று வந்து நல்லா மரத்துக்குள்ளே போய் வர்ற மாதிரி பண்ணணும். எதிர் திசையில் வச்சோம்னா மரம் இப்படின்னு பட்டா ஒடிஞ்சு போயிடும். ஏன்னா முருங்கை மரத்துக்கு வந்து வலு கிடையாது. சும்மா லைஸாக இப்படின்னு பட்டா உடஞ்சி போயிடும், டொடக்குன்னு உடஞ்சி போயிடும். அதனால் மக்களே, இது இந்த கேப்பில் ஒரு இருபது அடியும் இதில் பதினஞ்சு அடியும் வச்சிங்கன்னா தான் நல்லது. ஒரு சிலர் வந்து கிட்ட கிட்ட வச்சுருக்குறாங்க, அஞ்சு அடிக்கு ஒருக்கா ரெண்டு அடிக்கு இப்படிலாம் வச்சு அப்படிலாம் வச்சுட்டா வந்து நமக்கு தான் சிரமம், மருந்து அடிக்க சிரமம். மரம் வந்து அடர்த்தி அடர்த்தி ஆகாது. பார்த்திங்கன்னா இதெல்லாம் அடர்த்தி ஆகி கீழே பொறிக்கிற அளவுக்கு இருக்குது. இதெல்லாம் வந்து அதிகமாக குச்சியே வேண்டியதில்லை. சும்மா மேலே இப்படியே நீட்டாக இப்போ சின்ன குச்சி இருந்தாலே போதும், நெம்ப பெருசாகாது. அந்த மாதிரி இருக்குது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பூ நல்லா எடுத்திருக்கு. வருஷம் வருஷம் எடுக்க, இந்த வருஷம் அதிகமாகவே இருக்குது. மழை பெய்யாமல் இருக்கணும். மழை பெய்யாமல் இருந்ததுன்னா இது அந்த அனைத்துமே பிஞ்சு ஆகி போயிடும். அந்த மாதிரி இருக்குது. இதை மருந்து அடிக்கிறதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு இருபது நாளைக்குள்ளே அடிக்கலாம். இந்த அடிவுழுங்கிறது வந்து நிமிஷத்தில் வந்துடும். ஒரு சும்மா லைட்டாக பட்டிருக்கு, மத்தியானத்துக்குள்ளே பூரா தின்னு ஓடும். அந்த மாதிரி. அதனால் வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க கண்டினியூவாக அடிச்சிருங்க. நான் பெரும்பாலும் ஒன் டூ அப்படிங்கிற மருந்து அடிக்கிறேன். நீங்களும் என்ன மருந்து அடிக்கிறீங்கன்னு தெரியல, எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள்.
ரெண்டாவது வந்து புதுசாக அடிக்கிறவங்களுக்கு இது ஒரு டிப்ஸ் மாதிரின்னு வைங்களேன். உரம் வந்து நான் வந்து குப்பை, ஆட்டு குப்பை அதுதான் வச்சுருக்கிறேன். அப்புறம் ரசாயன உரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மிக்சர் காம்ப்ளெக்ஸ் அதுதான் மெயினாக வைப்பேன். சும்மா ஒரு நூறு கிராம் வச்சா போதும் ஒரு மரத்துக்கு, அவ்வளோதான் நான் வச்சிட்ருக்கேன். நல்லா காய்க்குது, நல்லா இருக்குது. இது ஒரு லாபகரமான விவசாயத்தில் இது ஒரு லாபகரமான ஒரு தொழில் தான். இது வந்து அதிகமாக ஆள் கூலி தேவையில்லை. நம்ம வீட்டில் ஒரு நாலு பேர் இருந்தால் போதும், நல்லா பிடிங்கிக்கலாம், செஞ்சுக்கலாம், மருந்து அடிச்சுக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். ஆள் அதிகமாக தேவைப்படாது. களைக்கொல்லி பயிரை பொறுத்த வரைக்கும் இந்த மழை வெயில ஒரு ரெண்டு தடவை அடிப்பேன், அவ்வளோதான். சுத்தமாக இருக்குது காடு, நல்லா இதாக இருக்குது. அது நண்பர்களே, இதை பயன்படுத்திக்கிங்க. என்ன யார் என்னென்ன விவசாயம் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.